ஆசீர்வாதப்பர் ஆசிரமத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச முத நாளே இங்க இருக்கிற மக்களை எல்லாம் வச்சு ஒரு அற்புதமான கான்கிரீட் சிலுவை செய்கிறாங்க. ஏன்னா ஆசீர்வாதப்பர் சபை பார்த்தீங்கன்னா சிலுவை அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சிலுவையின் வல்லமையை உலகத்துக்கு தரணும்னு. இந்த மலையில நிறைய தீய சக்திகள், ஏதோ திடீர்னு கல் உருளுதும்பாங்க, திடீர்னு பார்த்தோன்னா சத்தம் வருதும்பாங்கன்னு இந்த பகுதி மக்கள்லாம் அந்த காலத்தில் இங்கெல்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் ரொம்ப இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு பயத்தில் இருந்தாங்களாம் இந்த மலைக்கு வர்றதுக்கே. அப்படிப்பட்ட இடத்துல இவர்கள் முதல்ல தீய சக்தியிடமிருந்து விடுதலை பெற தோ சிலுவை தான் அப்படின்ட்டு முதல்ல சிலுவையை கொண்டு போய் உச்சியில வைக்கிறாங்க. அப்போல்லாம் பாதையெல்லாம் இல்லைங்க, எப்படி எடுத்துட்டு போனாங்கன்னே தெரில. 18 அடி உயரம் கான்கிரீட் சிலுவையை மக்களை சுமந்துக்கிட்டு அந்த ரெண்டு சாமியாருங்களை, தம்பி சாமியார் மலை ஏறுறாரு, அண்ணன் சாமியார் பிஷப்போட கீழே இருக்கிறார். போய் மேலே உச்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போய் மேலே வச்சுட்டு நிறுவுகிறார்கள். 1947 நம்ம இந்திய நாட்டு சுதந்திர ஆண்டுல பாருங்க, ஜூன் மாதம் இதை வச்சிருந்துருக்கிறாங்க. இதை வச்சதுலேருந்து அந்த பயம், சத்தம், கல்லூர்றது எதுவுமே நடக்கலையாம். இந்து மக்கள் முதற்கொண்டு எல்லாரும் இந்த இடத்துல அந்த சிலுவையை பார்த்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.